தொடர்ந்து கல்விக்கு முக்கியத்துவம் கொடுத்து வரும் தளபதியின் தமிழக வெற்றி கழகம். தஞ்சை கிழக்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக தோழர்களின் கல்வி உதவி. thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் கட்சியை துவங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். தலைவர் விஜய் அவர்கள் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே தளபதியின் சொல்லுக்கிணங்க தமிழக வெற்றி கழக தோழர்கள் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தலைவர் விஜய் அவர்கள் மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிய தோழர்களுக்கு உத்தரவிட்டிருந்தார். அதற்கேற்ப தோழர்களும் தற்போது செயல்பட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி தளபதியின் தமிழக வெற்றி கழகம் கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. அந்த வகையில் தற்போது கும்பகோணத்தில் உள்ள ஏழை மாணவர்களின் கல்விக்கு உதவி உள்ளது தளபதியின் தமிழக வெற்றி கழகம். தளபதியின் ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளை ஒட்டி கும்பகோணத்தில் உள்ள இருபத்தி ரெண்டு ஏழை பள்ளி மாணவர்களின் கல்விக்கு உதவி உள்ளது தமிழக வெற்றி கழகம். கல்வி கட்டண உதவித்தொகையானது தஞ்சை கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் வினோத் ரவி அவர்களின் தலைமையில் வழங்கப்பட்டது. அது மட்டுமின்றி மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட பொருட்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான தமிழக வெற்றி கழக தோழர்களும் கலந்து கொண்டனர்.